ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு பிறப்பை ஒட்டி உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் ஏராளமான பொதுமக்கள் தற்போது சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மதுரையிலிருந்து செய்தியாளர் மாரிச்சாமி இணைந்திருக்கிறார். கூடுதல் தகவல்களை அவரிடம் கேட்டு பெறலாம். மாரிச்சாமி, இரண்டாயிரத்து இருபத்தாறு புத்தாண்டை முன்னிட்டு அங்கு என்னென்ன சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வருது, சிறப்பு ஏற்பாடுகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கு, பக்தர்களின் வருகை எந்த அளவுல இருக்கு, கள விவரங்களை பதிவு பண்ணுங்க மாரிச்சாமி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலில் தந்தி தொலைக்காட்சி நேயர்கள், உலகெங்கிலும் உள்ள தந்தி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு நன்றாக இருக்க வேண்டும் என உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சிறப்பான பூஜைகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது புத்தாண்டு தினத்தில் எப்பொழுதும் அம்மனுக்கு வைர கிரீடம் மற்றும் சுவாமிக்கு தங்க வைர பட்டை அணிவிக்கப்படும். அதே போல இன்று வைர கிரீடம் வைர பட்டை அணிவிக்கப்பட்டு பக்தர்கள் வசதிக்காக, பொதுமக்கள் வசதிக்காக திருக்கோயில் சார்பாக சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். மீனாட்சி அம்மன் கோவிலை பொறுத்தவரை இசையமைப்பாளர் இளையராஜா அதிகாலையில் புத்தாண்டு தினத்தில் வந்து சுவாமி தரிசனம் செய்வார். அதே போல இன்றும் வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார். அதுபோக ஏராளமான விஐபிகளும் வர இருக்கிறார்கள். பக்தர்களுக்கான வசதிகள் என்று பார்த்தோமானால் கோவிலின் சார்பாக நான்கு வழிகள் இருக்கிறது. நான்கு வழிகளிலும் சரியான பாதுகாப்போடு, அதாவது பக்தர்களை சரியான செக்கப் செய்து உள்ளே அனுப்புகிறார்கள். அங்கே இருந்து பக்தர்களுக்கு சரியான வசதிகளோடு சுவாமி தரிசனம் செய்ய, அம்மா அம்மன் தரிசனம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அதுபோக மதுரை மக்கள், மதுரையை சுற்றி உள்ள பொதுமக்கள் அனைவரும் இந்த பகுதியில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு புத்தாண்டு தினத்தன்று வருவது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். நம்முடன் புத்தாண்டு தினத்தை அம்மன் தரிசனத்தோடு கொண்டாடுவதற்காக மதுரை மக்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்போம். அண்ணே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி அமையணும்னு மீனாட்சி அம்மனை வேண்ட போறீங்க, எப்படி?
இந்த புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உலகத்தில் வாழும் மக்கள் அனைவரும், உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு வந்து செல்வ செழிப்பும் நோய் நொடி இல்லாத சீரும் சிறப்புமாக வாழ வேண்டி நான் மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு குடும்பத்தோட மதுரை கோவிலுக்கு வந்திருக்கேன்.
அக்கா, மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ண வந்திருக்கீங்க, இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கு?
நான் எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எல்லாரும் இருக்கணும்.
அதே போல இந்த வருஷம் எப்படி இருக்கணும்னு உங்க யங்ஸ்டர்ஸ்ல இருந்து எப்படி எப்படி நினைக்கிறீங்க? என்ன
எல்லாருக்குமே எல்லா விதத்துலையுமே நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கிறேங்க.
மக்கள் அனைவரும் இதே போல குடும்பம் குடும்பமாக வந்து சுவாமி தரிசனம் செய்து அம்மனை தரிசித்து இந்த வருடம் நன்றாக இருக்க வேண்டும், இந்த வருடம் நல்ல வருடமாக இருக்க வேண்டும் என்பதை வேண்டிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். நம்முடன் தற்போது இளம்பெண் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். இந்த வருஷத்தை எப்படிமா நீங்க சாமியை கும்பிட்டு வந்திருக்கீங்க, என்ன கும்பிட்டு வந்தீங்க? என்ன
மீனாட்சி அம்மன் போய் பார்த்தோம். மீனாட்சி அம்மனும் சிவனும் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு ரொம்ப அட்வென்ச்சரஸாக ஸ்டார்ட் ஆச்சு. ஃபேமிலியாக மொத்தமாக வந்துட்டு உள்ள அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பக்த ஜனங்கள்.
பக்த ஜனங்கள் வந்ததுனால வந்துட்டு ஃபுல்லாக தொலைஞ்சு ஸ்கேட்டர்ட் ஆயிட்டு ஃபேமிலி மொத்தமும் இப்போ ஃபைனலாக கண்டுபிடிச்சி இப்போ தான் சேர்ந்துருக்கிறோம். மீனாட்சி அம்மன் பார்க்கறதுக்கு வருவோம்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன்னாக்கா நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு டைரெக்டாக வீட்டுக்கு போகலான்னு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டா ஒரு சடனாக பிளான் பண்ணி வந்தோம். வந்ததில் இந்த தரிசனம் கிடைச்சதுல ரொம்ப ஹாப்பி.
தம்பி, எப்படிங்க தம்பி சுவாமி தரிசனம் பண்ணீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடவுள் நம்பிக்கைலாம் இல்லை, இருந்தாலும் சாமி பார்க்கணும் ஃபேமிலி கூப்பிட்டு வந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் எப்படி வந்துச்சுன்னே தெரில, திடீர்னு எல்லாம் வந்துட்டாங்க. வந்தோடனே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு சாமியை பார்த்தோன்னே, மீனாட்சியை பார்த்தோன்னே.
அனைவரும் மிக்க சந்தோஷத்தோடு சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள், அம்மனை தரிசனம் செய்திருக்கிறார்கள். புது வருடத்தன்று மதுரை மீனாட்சியை தரிசனம் செய்து அவர்கள் அனைத்து மக்களும் செல்வ செழிப்போடு அனைத்து செல்வங்களையும் பெற்று இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
கள விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.